Praise the Lord brothers and sisters. மத்தேயு புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் அறுபது கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. இயேசு கலிலேயாவை விட்டு டேஸ் அக்கரையான யூதேயாவின் எல்லைகளில் வந்தார். யோர்தானுக்கு அக்கரையான. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. இயேசு எதை சொல்லி முடித்த பின்பு கலிலேயாவை விட்டு யூதேயாவின் எல்லைகளில் வந்தார்? வசனங்களை சொல்லி முடித்த பின்பு. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. டேஸ் ஜனங்கள் இயேசுவுக்கு பின் சென்றார்கள். திரளான ஜனங்கள். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் நான்கு. இயேசுவை சோதிக்க வேண்டுமென்று இயேசுவினிடத்தில் வந்தவர்கள் யார்? பரிசேயர். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. புருஷனானவன் தன் மனைவியை டேஸ் தள்ளி விடுவது நியாயமா என்று பரிசேயர் இயேசுவிடம் கேட்டனர். எந்த முகாந்தரத்தினாலாகிலும். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஆறு. மனுஷர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கியது யார்? ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர், அதாவது தேவன். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் ஏழு. எவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள்? புருஷன் மனைவி. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் எட்டு. புருஷனானவன் எவர்களை விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான்? தன் தகப்பனையும் தாயையும் விட்டு. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. டேஸ் இணைத்ததை டேஸ் பிரிக்காதிருக்க கடவன்.
தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பத்து. தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் யார் யாரிடம் கூறியது? இயேசு பரிசேயரிடம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் முதல் ஆறாம் வசனங்கள் வரை. கேள்வி எண் பதினொன்று. தள்ளுதற் சீட்டை கொடுத்து மனைவியை தள்ளிவிடலாமென்று கட்டளையிட்டது யார்? மோசே. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. தள்ளுதற் சீட்டை கொடுத்து மனைவியை தள்ளிவிடலாம் என்று மோசே சொல்ல காரணம் என்ன? ஜனங்களின் இருதய கடினத்தினால். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. தள்ளுதற் சீட்டை கொடுத்து மனைவியை தள்ளிவிடலாம் என்று டேஸ் அப்படி இருக்கவில்லை. ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. எது நல்லதல்ல என்று சீஷர்கள் இயேசுவிடம் கூறினர்? விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்று. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. எது நிமித்தமேயன்றி தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணுகிறவன் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். தன் மனைவி வேசித்தனம் செய்தது நிமித்தமேயன்றி. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. டேஸ் பற்றி டேஸ் காரியம் இப்படி இருந்தால் விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்று சீஷர்கள் கூறினர். மனைவியை பற்றி புருஷனுடைய காரியம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்கிற வசனத்தை எவர்கள் மாத்திரம் ஏற்றுக்கொள்வார்கள்? வரம் பெற்றவர்கள் மாத்திரம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. எத்தனை வகையான அன்னகர்கள் உள்ளனர் என்று இயேசு கூறினார்? மூன்று வகையான. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. தாயின் வயிற்றிலிருந்து டேஸ் பிறந்தவர்களும் உண்டு.
அன்னகர்களாய் பிறந்தவர்களும் உண்டு. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபது. எவர்களால் அன்னகர்களாக்கப்பட்டவர்களும் உண்டு? மனுஷர்களால். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. எது நிமித்தம் தங்களை அன்னகர்களாக்கிக் கொண்டவர்களும் உண்டு? பரலோக ராஜ்யத்தின் நிமித்தம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்ற வசனத்தை ஏற்றுக்கொள்ள டேஸ் ஏற்றுக்கொள்ள கடவன் என்று இயேசு கூறினார். வல்லவன். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. சிறு பிள்ளைகளை எதற்காக இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தார்கள்? சிறு பிள்ளைகளின் மேல் இயேசு கைகளை வைத்து ஜெபம் பண்ணும்படிக்கு. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. சீஷர்கள் எவர்களை அதட்டினார்கள்? சிறு பிள்ளைகளை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தவர்களை. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. டேஸ் என்னிடத்தில் வருகிறதற்கு இடங்கொடுங்கள் என்று இயேசு கூறினார். சிறு பிள்ளைகள். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடங்கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள் யார் யாரிடம் கூறியது? இயேசு சீஷர்களிடம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்று மற்றும் பதினான்கு வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி ஏழு. பரலோக ராஜ்யம் எப்படிப்பட்டவர்களுடையது? சிறு பிள்ளைகளை போன்றவர்களுடையது. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. இயேசு எவர்கள் மேல் கைகளை வைத்தார்?
சிறு பிள்ளைகள் மேல். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினான்கு மற்றும் பதினைந்து வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. இயேசு சிறு பிள்ளைகள் மேல் கைகளை வைத்த பின்பு எவ்விடம் விட்டு புறப்பட்டு போனார்? யூதேயாவின் எல்லையை விட்டு. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்று மற்றும் பதினைந்து வசனங்கள். கேள்வி எண் முப்பது. இயேசுவை நல்ல போதகரே என்று அழைத்தது யார்? ஐஸ்வர்யவானான வாலிபன் ஒருவன். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபது வசனங்கள் வரை. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. டேஸ் அடைவதற்கு நான் டேஸை செய்ய வேண்டும் என்று வாலிபன் இயேசுவிடம் கேட்டான். நித்திய ஜீவனை அடைவதற்கு எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. டேஸ் ஒருவர் தவிர டேஸ் ஒருவனும் இல்லையே. தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. நீ என்னை நல்லவன் என்று சொல்வானேன் யார் யாரிடம் சொன்னது? இயேசு ஐஸ்வர்யவானான ஒரு வாலிபனிடம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் என்ன செய்ய வேண்டும் என்று இயேசு ஒரு வாலிபனிடம் கூறினார்? கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும் என்று. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. எவைகளை என்று இயேசுவிடம் கேட்டது யார்? ஐஸ்வர்யவானான ஒரு வாலிபன். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் முப்பத்தி ஆறு. எவைகளையெல்லாம் செய்யாதிருப்பாயாக என்று இயேசு வாலிபனிடம் சொன்னார்? கொலை, விபச்சாரம், களவு. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. டேஸ் சொல்லாதிருப்பாயாக என்பது கற்பனை. பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்பது. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. எவர்களை கனம் பண்ண வேண்டும்?
தகப்பனையும் தாயையும். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. டேஸ் நீ அன்பு கூறுவது போல டேஸ் அன்பு கூறுவாயாக. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. இன்னும் டேஸ் என்ன என்று வாலிபன் ஒருவன் இயேசுவிடம் கேட்டான். என்னிடத்தில் குறைவு என்ன என்று. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. இவைகளையெல்லாம் என் சிறுவயது முதல் கை கொண்டிருக்கிறேன். யார் யாரிடம் சொன்னது? வாலிபன் ஒருவன் இயேசுவிடம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. நீ டேஸ் விரும்பினால் போய் டேஸ் விற்று தரித்திரருக்கு கொடு என்று இயேசு வாலிபனிடம் கூறினார். பூரண சற்குணனாயிருக்க விரும்பினால் உனக்கு உண்டானவைகளை விற்று. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி நாற்பத்தி மூன்று. எப்போது பரலோகத்தில் நமக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும்? தரித்திரருக்கு கொடுக்கும்போது. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி நாற்பத்தி நான்கு. பின்பு என்னை பின்பற்றி வா. யார் யாரிடம் சொன்னது? இயேசு வாலிபன் ஒருவனிடம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. இயேசுவின் வார்த்தையை கேட்டு துக்கத்தோடே போனது யார்? ஐஸ்வர்யவானாகிய ஒரு வாலிபன். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. வாலிபன் ஒருவன் எப்படிப்பட்டவனாயிருந்தபடியால் இயேசுவின் வார்த்தையை கேட்டு துக்கமடைந்தவனாய் போனான்? மிகுந்த ஆஸ்தியுள்ளவனாயிருந்தபடியால். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. எது அரிதென்று இயேசு தம் சீஷர்களிடம் கூறினார்? ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி நாற்பத்தி எட்டு. எதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும்.
ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்று இயேசுவிடம் கேட்டது யார்? சீஷர்கள். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. இயேசுவின் சீஷர்கள் அதை கேட்டு டேஸ் ஆச்சரியப்பட்டு அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்று கேட்டனர். மிகவும் ஆச்சரியப்பட்டு. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. டேஸ் இது கூடாததுதான், டேஸ் எல்லாம் கூடும். மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி இரண்டு. மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும் யார் யாரிடம் கூறியது? இயேசு தம் சீஷர்களிடம். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனங்கள். கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும். இதில் இது என்பது எதை குறிக்கிறது? ரட்சிக்கப்படுவதை குறிக்கிறது. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு வசனங்கள். கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று இயேசுவிடம் கேட்டது யார்? பேதுரு. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. டேஸ் காலத்திலே டேஸ் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். மறுஜென்ம காலத்திலே மனுஷகுமாரன். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. இயேசுவை பின்பற்றின சீஷர்கள் எவர்களை நியாயந்தீர்க்கிறவர்களாக பன்னிரண்டு சிங்காசனங்களின் மேல் வீற்றிருப்பர்? இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களையும். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் எல்லாவற்றையும் விட்டவன் டேஸ் அடைந்து டேஸ் சுதந்தரித்து கொள்ளுவான். நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்து கொள்ளுவான். மத்தேயு பத்தொன்பது இருபத்தி ஒன்பது. கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் எவைகளையெல்லாம் விட்டவன் நூறத்தனையாய் அடைவான்?
வீடு, சகோதரர், சகோதரி, தகப்பன், தாய், மனைவி, பிள்ளைகள், நிலங்கள். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. எவர்கள் பிந்தினோராய் இருப்பார்கள்? முந்தினோர் அநேகர். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் அறுபது. பிந்தினோர் டேஸ் முந்தினோராயும் இருப்பார்கள். பிந்தினோர் அநேகர். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்பினீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.